இந்த அழகிய தருணத்துல நாங்க எல்லாரும் இங்க இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் எங்களுடைய லிட்டில் சாம்ப்ஸ். ஸோ முதல்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்த இந்த ஊருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நல்லூர் முருகனுக்கே ஒரு நன்றி சொல்லிட்டு ஆரம்பிக்கலாங்களா? அப்படின்னா அந்த குரலுக்கு சொந்தக்காரி வேற யாருமே கிடையாது. அஹ், கடலோர பகுதியில் இருக்கும் குழந்தை. ஆனா இன்னி வரைக்கும் அவளுடைய குரல் அந்த கடல் தேவதையே வெயிட் பண்ணி கேட்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அற்புதமான ஒரு டேலண்ட், ஃபினாமினலான ஒரு குரல் கொண்டவள். இவளால மட்டும்தான் இவள மாதிரி பாட முடியும். An extremely versatile singer, ladies and gentlemen, இந்த மேடையில் உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலோட let's welcome our dearest Srimathi. கைத்தட்டல் பத்தல அப்படின்றதுனால ஸ்ரீமதி மைக் இல்லாம வந்துட்டா. நீங்க சூப்பரா கைத்தட்டி விசில் அடிச்சீங்கன்னா மட்டும்தான் ஸ்ரீமதி மைக் எடுப்பா அப்படின்னு என் மேல சத்தியம் பண்ணா. மைக் எடு, ஆ வாங்க, மெதுவா வாங்க. ஸ்ரீமதி, யாழ்ப்பாணத்தின் அன்பான மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அஹ் முதல்ல யாழ்ப்பாண மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நான் தாங்க ஸ்ரீமதி பேசுகிறேன். முருகருக்கும் எனக்கும் ஒரு பெரிய கனெக்ஷனே இருக்குது. முருகர் பாட்டு எடுத்து பாடுறப்போலாம் நான் நல்லா பாடுவேன், கோல்டன் வாங்குவேன். அதே மாதிரி அஹ் நல்லூர் முருகனை கு- வ- வழிபட்டு அஹ் அவங்க இருக்கிற இடத்துல நான் வந்து நான் முருகர் பாட்டு பாடுறேன்றப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யாழ்ப்பாண மக்கள் பார்க்குறப்போலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ ஒரு அழகான பாட்டு பாட போகிறேன், எல்லாரும் கேட்க.
Ready, let's go. Srimathi is all set to start. நீங்களும் பக்தி மோடுக்கு அப்படியே ஆட்டோ டியூன் ஆயிடுங்க. Let's go at three, two and one.
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்குமணி நாட்டினிலே குவிழ்ந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. ஆ, மருதமலை, மருதமலை முருகா. மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா உனது மங்கள மந்திரமே மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் சூழ்ந்தாடும் கந்தையா, தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் சூழ்ந்தாடும் கந்தையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, மருதமலை மாமணியே முருகையா. கோடிகள் குவிந்தாலும் கோமகனை வரவே ஆ, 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 கோடிகள் குவிந்தாலும் கோமகனை வரவே நாடுகள் வினை தீர நான் வருவேன், நாடுகள் வினை தீர நான் வருவேன். அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழுப்பிறப்பிலும் உன்னை எட்டுவேன். ஆ, அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழுப்பிறப்பிலும் உன்னை எட்டுவேன். ஆ, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, மருதமலை மாமணியே முருகையா.
சக்தி திருமகன் முத்து குமரனை மறவே நான் மறவே, பக்தி கடனென பக்தி பெருகிட வருவே நான் வருவேன். சக்தி திருமகன் முத்து குமரனை மறவே நான் மறவே, பக்தி கடனென பக்தி பெருகிட வருவே நான் வருவேன். பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமணி திருமணி எனது மனம் உருகுது முருகா, அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே. கனியது மழையது நதியது கடலெது சகலம் உனதொரு கருணையில் எழுவது. பனியது மழையது நதியது கடலெது சகலம் உனதொரு கருணையில் எழுவது. வருவாய் குஹனே வேலையா.
தேவர் குலம் காக்கும் மருதமலை முருகா.
மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
நன்றி.
முருகர் பாட்டை கேட்டோடனே அண்ணனே ஃபீல் பண்ணிட்டாப்ல, பட்டனை பை மிஸ்டேக் ஆஃப் பண்ணிட்டாப்ல. அதான் அண்ணனுக்கு ஒரு நல்ல கைத்தட்டலை கொடுத்துருங்க. முருகா அப்படின்னு பட்டன் ஆஃப் பண்ணிட்டாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. நான் இந்த தருணத்துல நீங்க கூட சப்போர்ட் பண்ணீங்க பாத்தீங்களா, அதுதாங்க சரிகமபால நடக்கும். ஏதோ ஒரு இடத்துல ஏதாவது ஒண்ணு போச்சுன்னா எல்லாரும் வந்துருவாங்க காப்பாத்துறதுக்கு. உங்க எல்லாருக்குள்ளயுமே ஒரு முருகர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால தான் எல்லாரும் வடிவாக வந்தீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். சேர்ந்து ஒரு தடவை சொல்லிடலாம், வெற்றிவேல் முருகனுக்கு. கேட்கல, வெற்றிவேல் முருகனுக்கு. சூப்பருங்க, ரொம்ப ரொம்ப நன்றி ஸ்ரீமதி. ஒரு amazing as usual, what a beautiful start. Thank you, மனமார்ந்த நன்றிகள்.